ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு half circle maxi cutting video தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நைன் இயர்ஸ் பேபி. இது இதே அளவில் வந்து கேட்டிருக்காங்க. பட் இந்த ட்ரெஸ் வந்து ஒரு டூ மீட்டர்ஸில் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் இது. இப்போ எடுத்து கொடுத்துருக்கிறது வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதே ஆஃப் சர்க்கிள் ஃப்ராக்கை எப்படி நம்ம டூ மீட்டர்ஸ்லேருந்து one and half metres cut பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்த கிளாத் இது தான். நான் வேணால் உங்களுக்கு அதோடைய ஸ்லிப்பு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் காமிச்ச அந்த ரெட் கலர் கிளாத் வந்து டூ மீட்டர்ஸு, அதில் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ் அது. இது பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் மீட்டரு எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் எப்படி நம்ம கட் பண்ணலான்றதை டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். சின்ன பசங்க உங்கள் வீட்டில் யாருக்காவது இருக்காங்கன்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இதே சேம் மெத்தடு தான் பெரியவங்களுக்கும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு க்ளோஸு. இப்போ கிளாத் இந்த மாதிரி இருக்க வச்சுக்கோங்களேன். ஆப்போசிட் சைடில் அப்படியே மடிக்கணும், ரெண்டாக மடிச்சிடணும். மடிச்சுட்டு எனக்கு ஆப்போசிட் சைடில் ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸு, ரெண்டு ஓப்பன் இருக்குது ஒரு க்ளோஸ் இருக்குது. என் சைடு வந்து ஃபுல்லாகவே க்ளோஸு தான். எனக்கு ஆப் மேலே, அதாவது left hand side right hand side open. ஓகேவா? புரிஞ்சுக்குங்க நல்லா. என் சைடு ஃபுல் க்ளோஸு, எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஒரு க்ளோஸு ரெண்டு ஓப்பன் அப்படி இருக்க மாதிரி கிளாத்தை நல்லா விரிச்சுக்குங்க. விரிச்சிட்டு அவங்க கொடுத்த அந்த அளவு ட்ரெஸ்ஸை வந்து பர்ஃபெக்டாக எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் நீட்னஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கேமராவை நான் கொஞ்சம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். ஃபுல்லாக இது தெரியுதான்னு தெரியல. கிளாத்தை வந்து எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் இதில் இல்லை. ஸ்லீவ் மட்டும்தான் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். அது நான் உங்களுக்கு கட்டிங் அப்போ சொல்கிறேன். கிளாத்தை வந்து பர்ஃபெக்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வேணும்னா உங்கள் பக்கம் கிளாத்தை திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு திக்னஸ் ரியான் மெட்டீரியல்னு சொல்லலாம். ஸோ லைனிங் தேவைப்படாது. பாருங்கள், கிளாத்து பர்ஃபெக்டாக நம்மளுடைய அந்த மடிப்பில் அது கரெக்டாக நிற்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கிளாத்தை போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம சுடிதாராக இருக்கட்டும் ப்ளவுஸாக இருக்கட்டும் நம்ம எப்படி மார்க் பண்ணுவோம் அதே மெத்தடு தான். நீங்கள் நைன் இயர்ஸ் பேபிக்கு கட் பண்ணிங்கனாலும் அதே தான், இல்லை தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்குமே சி மெத்தட் என்னவோ ஒன்று தான், சைஸ் தான் மாறும். ஸோ ரெடி அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். நான் எப்போவும் ப்ளவுஸு சுடிதார் ஆஃப் இன்ச்சு கீழே தான் மார்க் பண்ணுவேன். இது குட்டி குழந்தைல்ல, ஸோ லோவாக இருந்தால் அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கில் வந்து இந்த பக்கம் கால் இன்ச்சு, அந்த பக்கம் கால் இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு சேம் பா நெக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நான் வந்து பா நெக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ பா நெக்கை நம்ம கொடுத்துக்கலாம். கீழே வந்து ரெடி அளவு, அதுலேருந்து ஒரு இன்ச்சு கீழே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்காக. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது கிளாத்தை இந்த பக்கம் திருப்பிடுறேன். திருப்பிட்டு கரெக்டாக ஆம்கோல் வளைவு வந்து நம்ம இப்போ மார்க் பண்ணலாம். தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ரெடி அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வளைவு எப்படி வருதோ அந்த வளைவு படியே ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன மார்க்கிங் பண்ணோம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை விட சிம்பிளாக எனக்கு எப்படி சொல்லித்தர்றதுன்னு தெரியலை. இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய மெஷர்மெண்ட் எடுத்து ஃபுல்லாக தலையை குழப்பிக்கிட்டு ஐயையோ கடவுளே ஐநூறுரூவா கொடுத்து கடையிலேயே தைச்சிக்கலான்றடா எண்ணம் வராத மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னா எப்படி சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும் அப்படின்றத நான் நிறைய யோசித்து யோசித்து அதுக்கப்புறம் நிறைய நான் வீடியோஸ் பார்க்க பா ஆரம்பிச்சிட்டேன். இப்போல்லாம் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா புரியும், எந்த அளவுக்கு ஈஸியாக இருந்தால் உங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி யோசித்து அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு வீடியோ வந்து சென்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பிடிச்சிருக்கு சிஸ்டர்ன்று சொல்லிட்டு போங்க, அவ்வளோதான். இப்போது மேலே கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ண அந்த ஒரு இன்ச்சு இருக்குது பார்த்திங்களா, ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது கட்டிங் பண்ணிக்கலாம். நான் வந்து நெக்கு வந்து கட் பண்ணலை, ஏன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஸோ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஃப்ரண்ட்டு பேக்கு ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். இது நைன் இயர்ஸ் பேபின்றதுனால நான் ஆஃப் இன்ச்சு தான் விட்டு வளைவு எடுக்கிறேன். அதாவது ஆஸ் யூஷுவல் ப்ளவுஸில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இன்ச்சு ஒரு கை ரேகை அளவுக்கு பண்ணுவோம். ஸோ இது நைன் இயர்ஸ் பேபின்றதுனால ஆஃப் இன்ச்சு போதும். ஆஃப் இன்ச்சுன்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஆம்கோல், ஸோ ஆம்கோல் மட்டும்தான் நான் கட் பண்ண போகிறேன். ஆம்கோலும் சைடு மட்டும்தான் கட் பண்ண போகிறேன். நெக்கு நான் கட் பண்ணலை. நெக்கு வந்து ரெண்டு பீஸையும் தனித்தனியாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணும் போது கட் பண்ணிக்கலான்னு. ஏன்னா இப்போ நம்ம ஆர்வ கோளாறுல இதில் கட் பண்ணிட்டோன்னா பேக் பீஸும் இதுலேயே தான் இருக்குது. ஸோ பேக் பீஸோ ஃப்ரண்ட் பீஸோ ஒரே வந்து சைஸில் ஆகிடும். அதனால் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது கட் பண்ணிக்குவேன். பிகினர்ஸ் வந்து ஆர்வ கோளாறில் இந்த மாதிரி சுடிதார் கட்டிங்கன்னும் போது ஃப்ரண்ட்டு பேக்கு தனித்தனியாக தான் கட் பண்ணணும். இப்போ நான் போட்டிருக்க மெத்தடில் நீங்கள் கிளாத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிங் அப்போ கொஞ்சம் புரியும். ஸோ இதில் சைடில் மீந்ததில்லை நம்ம கட் பண்ணதில் அந்த சைடில் மீந்த கிளாத்தை வந்து இந்த சைடில் வச்சுக்கலாம். ஃபுல் கீழே வந்து சர்க்கிளுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கிளாத்து கம்மியாக இருக்குல்ல, அதனால் கீழே இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். ஃபோர் லேயர்ஸ் ஆஃப் கிளாத்து அதில் இருக்குது. ஸோ கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஸ்லீவுக்கு வந்து கிளாத்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதனால் இது சர்க்கிளுக்கு மட்டும் போதுமானது. நான் இந்த கட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸ்லீவுக்கு வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ வந்து இந்த பாதி கிளாத்தை, அதாவது ஒரு ஆஃப் இன்ச்சு வர மாதிரி கிளாத்தை வந்து மேலுக்கு போட்டுக்கணும். கீழே இருக்குது பார்த்தீங்களா, இப்போ கீழே கிளாத் இருக்குது பாருங்கள், அது மேலே ஆஃப் இன்ச்சு மேலே வர மாதிரி போட்டுக்கணும். எதுனா நம்ம ஜாயின் பண்ணணும்ல, ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கிளாத் தேவைப்படும்ல. ஸோ இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு ரெடி அளவில் மார்க் பண்ணிவிட்டு ரெடி அளவு ஆஸ் யூஷுவல் எப்பயோ ஒரு ட்ரா பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு இன்ச்சு கீழே வர மாதிரி அப்படியே வந்து நார்மலாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதே சேம் மெத்தடு தான் நம்ம பெரியவங்களுக்கும் டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் எந்த சைஸ் வேணால் இருக்கட்டும், இதே சேம் மெத்தடு தான். உங்கள்கிட்ட நார்மலாக ஒரு மேக்ஸி இருக்குன்னா இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். சைடில் வந்து அந்த பிட்டு ஜாயின் பண்ணும் போது மட்டும் இப்போ நான் விரித்து போட்டிருக்கேன்ல ஆஃப் இன்ச்சு மேலே வச்சு அந்த மாதிரி வந்து விரித்து போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாயிண்டிங் அப்போது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சைடில் வந்து கீழே பாட்டமில் வர்றதுனால நம்மளுக்கு ஜாயிண்ட் வந்து அவ்வளோ ஆக்வர்டாக தெரியாது. ஸோ நீங்கள் பயந்துக்க தேவை கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். பாருங்கள் ஆஃப் இன்ச்சு மேலே வச்சு நான் கிளாத் எடுத்தேன். சைடில் இதை நான் ஜாயின் பண்ணி எடுத்துருவேன். இதில் ஒரு ஓ இதில் வந்து ஒரு க்ளோஸ் இருக்குது கிளாத்து. ஸோ அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். கிளாத்தை வந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி எடுத்துட்டேன்னா நாலு பீஸும் நம்மளுக்கு ஈக்குவலாக கிடச்சிடும். இதில் நாலு பீஸ் இருக்குது. ஓகேவா? புரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஷேப்னஸ்ஸாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ பெரியவங்களுக்கும் இதே மெத்தடு தான். இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு ஒரு க்ளோஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தனித்தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிங்கன்னா அளவுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிளாத்தை தனியாக நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே க்ளோஸான பகுதிகள்லாம் நம்ம இப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ்லேயே நம்ம ஒரு டாப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ஸோ இதில் மீந்த கீழே பாட்டமில் மீந்தது பார்த்திங்களா இந்த கிளாத்து, இந்த கிளாத் வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் இருக்குது இந்த கிளாத்து. அந்த கிளாத்தை வந்து நான் கோ ஃபஸ்ட்டு கோடு போட்டேன் பாருங்கள், இதுக்காக தான் போட்டேன். மார்க்கிங் பண்ணது மேலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது எதுக்குன்னா நம்ம ரோப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கவுனில் நம்மளுக்கு ரோப் வந்திருக்கு, அந்த ரோப்புக்கு வந்து எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளோதான். டிசைன் எது மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், இந்த கிளாத்து வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த கிளாத்தை இதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து டைலரிங்லாம் வந்து ஈஸி தான். ஆனால் ஆர்வமும் பொறுமையும் இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் இப்போ தான் கற்றுக்குறீங்க, நான் பழக வரேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கனாலே ஒரு வருஷம் டைமுன்னு உங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஒரு வருஷம் விடவே கூடாது, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். எத்தனை முறை நீங்கள் ப்ளவுஸ் வேஸ்ட் பண்ணாலும், எத்தனை முறை நீங்கள் சுடிதார் வேஸ்ட் பண்ணாலும் ஆர்வமாக கற்றுக்குங்க. ஒரு வருஷம் கழித்து கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் வந்துடுவீங்க. நான் சொல்கிறது ஒரு வருஷன்றது அதிகபட்சமாக சொல்கிறேன். த்ரீ மந்த்ஸே போதுமானது. ஆர்வம் உங்களுக்கு குறையாமல் அதே அளவு ஆர்வம் இருந்ததுன்னா த்ரீ மந்த்ஸே போதுமானது. நான் சொல்கிறது வந்து சில பேர் ஜாப் போயிட்டுருப்பீங்க, இல்லை காலேஜ் படிப்பீங்க, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு ஜாபில் இருந்துகிட்டே ட்ரை பண்ணுறவங்களுக்கு தான் நான் ஒன் இயர் சொல்கிறேன். ரெகுலராக நான் டைலரிங் கற்றுக்கணுன்ட்டு முடிவு பண்ணி டைலரிங் கிளாஸ்லாம் போய் பர்ஃபெக்டாக நீங்கள் கற்றுக்கணுன்னு முடிவு பண்ணவங்களுக்கு மூணு மாதமே போதுமானது. நீங்கள் பர்ஃபெக்டான சூப்பராக உங்கள் ஏரியாவில் ஃபேமஸான டைலராக ஆகலாம். இப்போ பார்த்திங்கன்னா தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, ஸோ ஷோல்டர்லேயும் ஆஃப் இன்ச்சு மேலே, கீழே வந்து ஆம்கோல்லையும் ஆஃப் இன்ச்சு மேலே ரெடி அளவில் ஒரு மார்க்கிங். அகைன் நான் ஒரு முறை சொல்லியிருக்கேன் பாருங்கள், தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன், கீழே ஆம்கோல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். மேலே தான் பண்ணணும், ஓகேவா? கீழே வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஃப்ளீட்டட் பஃப் ஸ்லீவ் வந்து வராது. ஸோ கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, ஒன்றரை மீட்டர் தானே. ஸோ அதனால் ஃப்ளீட்டட் பஃப் வந்து வராது. ஸோ அதனால் வந்து நான் நார்மல் பஃப்பு, பட் ஆனால் பஃப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ கிளாத்து மீந்தது இவ்வளோ தான், இதுக்கு மேலே கிளாத்து கிடையாது. இதில் என்ன அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு மூணு இன்ச்சு வரைக்குமே ஒரு அகலம் வச்சுட்டு இதை தூக்கி இதில் ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள், ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கும் ஹைட்டு, மூணு இன்ச்சு இருக்கும் பிரெத்து.
ஓகேவா? நீங்கள் வேணும்னா உங்கள் டேப்பில் கூட அளந்து பார்த்துக்கலாம். இப்போ இது நார்மல் குட்டி குழந்தைன்றதுனால நம்ம உள் வளைவுகள் வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, கட் பண்ணி எடுத்துடலாம். இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் ஃப்ராக்கு, சுடிதார் மெட்டீரியல், ப்ளவுஸுன்னு உங்களுக்கு நான் கட்டிங் வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னுடைய எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், தென் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷ்னல். உங்களுக்கு மோட்டிவேஷ்னல் வேணும்னா நான் இருக்கேன். என்ன மோட்டிவேஷ்னல் பண்ணுறதுக்கு உங்களுடைய கமெண்ட்டு தான் இருக்குது, உங்களுடைய லைக்கும். Then next வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.